பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் நூற்று ஐந்து இருபத்து நான்காம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார் என்பதாக. நம்முடைய தேவன் நம்மை பலுக பண்ணுகிறவர், நம்மை பலவான்களாக்குகிறவர். சத்துருக்களை பார்க்கிலும் நாம் அதிகம் அதிகமான வல்லமை உள்ளவர்களாக விளங்க வேண்டும் என்பதே அவருடைய பிரியமும் சித்தமுமாயிருக்கிறது. இன்றைக்கு தேவ ஜனங்களை சூழ்ந்து கொண்டு சத்துருக்கள் பெருகியிருக்கிறார்கள். எங்கும் எதிர்ப்பும் போராட்டங்களும் வலுத்திருக்கின்றன. ஆனால் சத்துருக்களை பார்க்கிலும் நம்மை பலவான்கள் ஆக்குவேன் என்று கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு கூட வாக்குத்தத்தம் செய்கிறார். தாவீது தன் மகனாகிய சாலமோனை அழைத்து அவனுக்கு கொடுத்த முதல் ஆலோசனை, நீ திடன் கொண்டு புருஷனாயிரு என்பதே ஆகும். அப்படியே சாலமோன் இஸ்ரவேலின் மேல் ராஜ்யபாரம் பண்ணி பலுகினான், பெலனடைந்தான். சத்துருக்கள் எல்லாரும் அவனுக்கு முன்பாக ஒடுங்கி போனார்கள். ஆம், நம்முடைய தேவன் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர். இரண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தீர்க்கதரிசியாகிய அசரியா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்பதாக. அந்தப்படியே இஸ்ரவேலர் பலன் கொண்டார்கள், சத்துருக்களை முறியடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார் என்பதாக. கர்த்தருடைய தாசனாகிய யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வாக்குத்தத்த தேசமான கானான் தேசத்திற்கு வழிநடத்தி கொண்டு வந்தபோது அவனுக்கு விரோதமாக அநேகர் எதிர்த்து வந்தார்கள், தடைகளை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இஸ்ரவேலரிடமோ போதுமான ஆயுதமோ யுத்த தளவாடங்களோ இல்லை. ஆனால் கர்த்தர் அவர்களை சத்துருக்களை பார்க்கிலும் பலவான்களாக்கினார். அதற்காக அவர் யோசுவாவை மிகவும் திடப்படுத்தி, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய் என்றார். பிரியமானவர்களே, அந்த தேவன் இன்றைக்கும் நம்முடைய தேவனாயிருக்கிறார். இன்று நம்மை சூழ்ந்து கொண்டு சத்துருக்கள் எழும்பியிருக்கலாம். பொறாமை கொண்டு பலவிதமான வழிகளில் நம்மை மனமடிவாக்கியிருக்கலாம். நமக்கு விரோதமாக அவதூறாக பேசலாம். ஒருபோதும் நாம் சோர்ந்து போகவே கூடாது. இன்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய அன்பின் கரத்தை நம்முடைய தோளின் மேல் அன்பாக வைத்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், சத்துருக்களை பார்க்கிலும் நான் உன்னை பலவானாக்குவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஜனமே, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் நம்மை பலமுள்ளவர்களாக நிலைநிறுத்துவாராக. கர்த்தருடைய கிருபையினால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோமாக. ஆமேன்.